puliyarai valikattum maligai karuppasamiக்கு, தெய்வம் கருப்பசாமிக்கு, karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasami, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, அன்னை காளிக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு, 18 சித்தர்களுக்கும், சுவாமிகளுக்கு, பாண்டி சித்தருக்கு, valikattum maligai karuppasami, பாண்டி சித்தருக்கு, valikattum maligai karuppasami.
அதே பாண்டிச்சேரி. காரணம் மகளே, கையில என்ன பேப்பரு? நீயும் நானுமா கண்ணா நானும் நீயுமா. யார் இவர்? இவருக்கு எங்க என்ன செய்யணும்? இவருக்கு
வெளிநாட்டுல இருக்கிறாரு. அவர் விசா வந்து வர வச்சு அவர் கல்யாணம் பண்ணி பார்க்கணும். நான்
கல்யாணம் முடிக்கலையா? இது
இது வந்து சொந்தக்கார மூலியமா வந்து இந்த பொண்ணு கிடைக்குமா?
உட்காருங்க முதல்ல. என்ன எவிடன்ஸ் இதெல்லாம்?
இது வந்து தம்பி வந்து அங்க டான்ஸ்ல இவருக்கு அவர்கிட்ட வேலை செய்யறாரு ஹோட்டல்ல.
உட்காருங்க, ஒன்னும் பதறக்கூடாது.
சம்பளம் தரணும் அவருக்கு விசா.
சாமியை நினைச்சு உட்காருமா முதல்ல. கொஞ்சம் எங்க தள்ளி இருங்கப்பா. கால் விட்டுவா மகளே, கால் விட்டு.
நீங்க வாக்கு கொடுக்கும்போது எழுந்துருங்க, தள்ளி நின்னுங்க. நீங்க வரும்போது உள்ள வந்து அவ்வளவுதான்.
உன்னுடைய மனதை ஆராய்ந்து பார்த்தேன். உன் சகோதரன் இருக்கிற இடம். டேய், மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு கவனத்துக்கு வா. உன் சகோதரன் இருக்கிற இடம் ஒரு கிறிஸ்தவ நாடு,
ஆமாங்க பாபு.
சரியா? இயேசுநாதருடைய உறவினர்கள் எல்லாம் அங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய குடும்பத்துல ஒரு பகுதி இப்பொழுதும் அங்கு உள்ள அரசாங்கத்தால் பாதுகாப்புடன் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நாட்டை பிரான்ஸ் என்று கூட சொல்லலாம். உண்மையா? கால் உண்டுவா. உன் தம்பி ஏற்கனவே பொய் பேச மாட்டேன், நான் உண்மையை தான் பேசுவேன்.
ஆ சொல்லுங்க.
ஒரு நட்புல உறவு வைத்து அது வாழ்க்கையாக மலரும் என்று கற்பனை செய்து கொண்டிருந்தான்.
சொல்லுங்க.
புரியுதா? நட்புல உறவு வைத்து அது வாழ்க்கையாகும் என்று கற்பனை செய்து கொண்டிருந்தான். அந்த கற்பனை வாழ்க்கை நிலைக்கவில்லை.
உண்மைதான் உண்மைதான்.
இப்பொழுது ஒரு இல்லற வாழ்க்கையை நடத்தி கொடுத்துடணும், அவனை தனிமரம் ஆகிவிடக் கூடாது என்று நீ நினைக்கிறாய். ஆனா அவன் மனதோ விரக்தி அடைந்திருக்கிறது. அவன் கூட இருக்கிறவங்க ஒரு கல்யாணத்தை முடிச்சு பார்க்கணும்னு ஒருத்தன் விரும்புதான், இன்னொருத்தன் விரும்ப மாட்டுதான். அதனால அவனுக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டேன். இந்திய பெண்மணியால் நடக்காது, இலங்கை மாநகரத்து பெண்ணால் நடக்கும். எங்க இருந்து கிடைக்கும்?
இலங்கையில இருந்து.
இலங்கையை சார்ந்தவங்க அங்க இருக்காங்க, அங்க பொண்ணு கிடைக்குமா?
ஆமாம் ஆ சரி.
தைரியமா இருக்க சொல்லு, கால் விட்டுவா. அதனால 3 மாத கால அவகாசத்தில் ஒரு பெண்ணை அவன் துணைவியாக அடைவான். இப்போதைக்கு சில கோடிகளை கையில வைத்துக் கொண்டு அலைந்து கொண்டு வேதனைப்படுகிறான். நிறைய பணங்கள் நஷ்டமாகி கடன்களும் இருக்கு. பணம் சொத்துங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கடன் என்பது ஒரு பக்கம் இருக்கு. இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபார் சர்வீஸ், அதுக்கு பேர் என்ன பேருடா? IAS. கால். IAS சம்பந்தமான படிப்பை உனக்கு ஜெனரல் நாலேஜ பார்த்தேன். உனக்கு தமிழ்ல அதிக ஈடுபாடு இல்லை, tamil துறையில் அதிகமான ஈடுபாடு இல்லை. அதுபோக இதர மொழிகள் 2 மொழிகளில் உனக்கு கொஞ்சம் பிரெயின் ஒர்க் நல்லா இருக்கு. அதனால நீ IASல தெளிவாகி வந்துருவ, கவலைப்படாத, உன்னை ஜெயிக்க வச்சு காட்டுறேன். கால் வந்துட்டு வா,
தம்பிக்கு விசா எப்போ கிடைக்கும்? ஏன்னா ஊருக்கு போய் 5 வருஷம் ஆகுதுன்னா அவன் முகத்தை கூட நான் பார்க்கல.
வா, வெற்றியாக்கி தரேன். பக்கத்துல வாடா, IAS ஆயிருவ. இந்தா இப்பவே சொல்லிருந்தா, முதல் முறை எழுதுவதில் நீ பாஸ் ஆக மாட்டாய், மனம் தளர்ந்து விடக்கூடாது. இரண்டாம் முறையாக IAS எழுதுவ, அதுல நீ பாஸ் ஆயிருவ. போயிட்டோம். ஜனவரி மாதத்தை கூட உன் தம்பியை இந்தியாவுக்குள்ள கூப்பிடுறேன், கல்யாணத்தை முடிச்சு வைக்க, வெற்றி உண்டு.
நான் பட்டாசு கடை வைக்கிறேன்.
karuppasamy, அதே பாண்டிச்சேரி எல்லை கடன்களால் பாதிக்கப்பட்டது யாரு? காரணம்
கவர் வாங்கிங்க, இந்த இருக்கு கவர், இங்க வாங்கிட்டு அப்படி போயிருங்க அந்த பக்கமா. கவர் இங்க தண்ணி இருக்கு கவர்.
யாரெல்லாம் வந்திய? தம்பி எங்க இருக்கான்? வாடா தம்பி வாடா. சிவாஜியா? சத்ரபதி சிவாஜியா? நடிகர் திலகம் சிவாஜியா? வாப்பா
வாடலையா? சின்ன தண்ணி பாருங்க, அந்த
வா. என்னடா வேணும் உனக்கு?
நீங்க தள்ளி பாருங்க,
அங்க தள்ளி உட்காரு, நீ இங்கிட்டு வா.
இன்னும் தள்ளி பாருங்க சாமி கிட்ட.
இந்த விரலை பிடி, கண்ணை மூடு.
உடம்பை யாரோ கட்டி வச்ச மாதிரி சுறுசுறுப்பு இல்லாம இருக்கியே, உண்மையா இல்லையா? சுறுசுறுப்பான இயக்கமே இல்லை, ஒரு ஃப்ரீ மைண்டான ஒரு நிலையில உன் உடம்பு இல்லை. இதுல வேற ஏதோ பாதிப்பு இருக்குன்னு நீ புரிஞ்சுக்கிட்டு இருக்க. சரிதானா? கால் வந்துட்டு வா, எல்லாரும் ஒண்ணு போல கால் வந்துட்டு வா போ. ஏதோ ஒரு தீய சக்தி உடம்புக்குள்ள இருப்பதாக ஒரு பிரமை இருக்கிறது. சில சமயத்துல ஒரு சின்ன ஆட்டம், ஒரு அழுக்கம் இருக்கலாம். மாத்தி விட்டுட்டோம்னா கால் வந்துட்டு வா, நீ மட்டும் உட்காரு வா. இந்தா கொஞ்ச நேரம் கையில வச்சுக்கா, கண்ணை முடிக்கா, என்ன நடக்குன்னு பார்க்கட்டும்.
தொடாம இருங்க.
இப்ப எதுவும் வந்துச்சா? ஒண்ணுமே தெரியாது, மண்டா இருக்கும். இப்ப கொண்டா, இப்ப கண்ணை முடிக்கா. இப்ப என்னடா தெரியுது? உன்னை விட்டு விலைக்கு வச்சிருக்கேன். கால் வந்துட்டு வா, வரலாம். சரியாக்கிருவோம், தெளிவாக்கிருவோம். நல்லா இருங்க. உன் போட்டா கொடுத்துரு, உன் பேர் நட்சத்திரமா கொடுத்துட்டு போ, பேசக்கூடாது இடையில. நல்லா ஆக்கி தரேன், செம்மையா இருக்கு. வேற உனக்கு என்ன வேணும்? கடன்கள்ல இருந்து விடுதலை ஆகணும்.
வீட்டுக்காரர் வந்து டென்ஷனாக மாத்திரை சாப்பிட்றது சைக்கியாட்ரிக் மாத்திரை. படிக்க போனப்ப ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு.
கண்ணை முடிக்க அவரை பார்க்கட்டும்னா மூளையின் நரம்பியல பாதிக்கப்பட்டிருக்கு, அவரை சரியாக்கணும். சாத்விகப்படுத்தி தெளிவு பண்ணி தந்தா போதும்ல. இப்ப நீ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அந்த வீட்டுக்குள்ள. இந்தா நல்லா ஆக்கி தரேன், அமைதியா இரு. இந்த கனியை கொண்டு உன் புருஷன் கூட கொடு, ஓடு போ. இந்தா பக்கத்துல வா, வாயை கொஞ்சம் குறைச்சிக்கா, பிள்ளைகள் நல்லா இருக்கும். சந்தோஷம். டேய் தம்பி பாண்டிச்சேரி, உன் போட்டோ எல்லாம் கொடுத்து போடா. அப்படியா? மன்னார் கோயில் வாப்பா. வைகுண்ட ஏகாதசிக்கு சொர்க்க வாசல் எங்கப்பா திறக்கும்? சொந்த ஊர் எது?
சொந்த ஊர் மன்னார்கோவில், இப்போ இருக்கிறது எந்த ஒரு காக்கு மாதிரி இருக்கு அந்த மாதிரி.
மன்னார் கோயில்ல தான் சொக்கவாசல் திறக்கும். அதை சொல்றதுக்கு இவ்வளவு நேரமா? அடாடாடாடாடா. உங்களுடைய ஊருக்குள்ள போனேன். உள்ளுக்கு போய் பரும்பு மாறி தொடர்ந்து இடது பக்கத்துல போனா வாய்க்கா கரை. அந்த வாய்க்கா கரை பக்கத்துல சாமிகள் இருக்குது. அதான் காக்கையநல்லூர். சரிதான்.
ஆமா சார்.
இப்போதைக்கு 3 ஆண்டுகளுக்கு முன்னால சொந்த ஊர்ல கடன்களாலும் தொழிலாலும் மனம் பாதிக்கப்பட்டு போய் இடம் மாறி உட்கார்ந்துருக்கீங்க நீங்க. இப்போதைக்கு உங்களுக்கு தொழில நஷ்டமும் மனவேதனையும் இருக்கும். உறவுகளில் பகையும் துன்பமும் நடந்துகிட்டு இருக்கு. வேற என்ன வேணும் உங்களுக்கு?
இந்த பையன் வந்து நைட் நைட்டு அழுதுகிட்டே இருக்காங்க, எந்திரிச்சு நடக்கல.
நீங்க எல்லாரும் அங்கிட்டு போங்க.
என்ன தள்ளி உட்காருங்க, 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 உட்காருங்க.
வாடா மகனே. உன் பேர் என்ன பேருடா?
முகேஷ்குமார். முகேஷ்குமார்.
ஹலோ, உங்க அப்பன் பேர் என்ன பேருடா?
சுப்பிரமணியம்.
உங்க அம்மா பேர் என்ன பேருடா?
அர்ச்சனா.
கண்ண மூடுறா. ராத்திரி நடக்கிற புத்தி இந்த பேருக்கு இருக்க.
எந்திரிச்சு நடக்கான், வாய் விடாதான்.
மாத்தி தந்துடுறேன், கவலைப்படாத.
உடனே இந்த வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன்.
பக்கத்துல வா. அதை நிறைவேற்றி தை மாதம் கிரகப்பிரவேசம் நடக்கும். வா பக்கத்துல. இந்த கனி அந்த பையனுக்கு கொடுத்துருங்க, நல்லாயிருவான்.
வீட்டில் கொஞ்சம் நிம்மதியாக.
இந்த பக்கத்துல வா. இன்னையிலிருந்து மன அமைதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். நல்லா இருங்க மக்களே, போயிட்டு வாங்க.
பழத்தை அறுத்து கொடுக்கணும், பையனுக்கு
ஆமா, அறுத்து புழிஞ்சு கொடுக்கணும்.
சாப்பிடு.
கருப்பசாமி. ஆமா, அப்படியா? யாரு?
விளக்குலோட
எடப்பாடி வந்தாச்சா? 1 2 3 4 5 6. மகா வீட்டுக்கும் தனக்கும் மன வருத்தப்பட்டு வந்தது. உட்காரலாம்.
மீதியால அப்படியே தள்ளி நிற்கோங்க, கொஞ்சம் தள்ளி நிற்கோங்க. அடுத்து கூப்பிட்டு அவர் உட்காராங்கண்ணே, அங்கிட்டு வேண்டாம், நீங்க சேர்ந்தா நிற்கிறீங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு கேள்வி இன்று நிறைவேற்றி தந்துருன்னு உத்தரவாயிடுது. மகா வீட்டில இருந்து பொன்பொருளும் பணமும் வாங்கி வேதனைப்பட்ட நிகழ்ச்சியிலிருந்து உங்களை விடுதலை ஆக்கி 2 குடும்பத்தையும் நான் பரஸ்பரமா ஆக்கி தந்துருந்தேன். அதே மாதிரி சம்பந்தப்பட்ட ஒரு வழியில் ஒருவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. அதுல ஆபத்து இல்லாம உயிர்கண்டம் இல்லாம காப்பாத்தி தந்துருந்தேன். வரக்கூடிய பௌர்ணமியில அடுத்த பைசீர்களை நிறைவேற்றி செம்மையாக்கி தந்துருந்தேன். வெற்றிமான குடுன்னு உத்தரவு குணமாக்கிறதேன், தெளிவு பண்ணி தரேன்.
வெற்றி மாலை கண்டுபிடிக்கலாம். கருப்பசாமிக்கு
அரோகரா.
மாலையை சாதாரண நினைச்சுக்கிட கூடாது. நீ நினைக்கிற இடத்துல பணம் கிடைக்கும், கடனை தீர்த்தாரு. இந்த அப்படி ஜெயிச்சுக்கோ, நல்லா இருக்கும். இன்று ஒரு விஷயத்துக்கு தான் இப்போ உத்தரவு. பௌர்ணமியில் அடுத்த வாரத்துக்கு கொடுக்குறேன். போயிட்டு வாங்க. இந்தாங்க கனி. அதே எடப்பாடி எல்லை எனக்கு திருமணம் ஆகணும்னு கேட்டு வந்தவன். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 3 தலைமுறைகளுக்கு முன்னால உன்னுடைய தாத்தா ஒருவன் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை அழிந்து போவதற்கு கள்ள விவகாரம் பேசி அந்த குடும்பத்தை அழிச்சிட்டான். 3 தலைமுறைக்கு முன்னால. அந்த 3 தலைமுறைக்கு முன்னால உன் குடும்பம் நாட்டாம பட்ட வாங்கின குடும்பம். அந்த பாவத்தின் பிறவியாக இப்பொழுது நீ திருமண கோலம் இல்லாமல் வேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய். அதனால மாசி சிவராத்திரிக்கு பின்பு உனக்கு திருமணத்தை கொடுத்து வெற்றியாக்கி தாரேன். கால் வந்துட்டுவா. இந்த மகனே நல்லாரு. அடுத்த உத்தரவுல உன் தாயை பத்தி பேசணும். சேலம் இரும்பு சம்பந்தமான தொழில் பார்க்கறது யாருப்பா? மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. வா மகனே, யார பத்தி பேசணும்?
நம்ம
உங்க அம்மாவை பத்தி. என்ன உங்க அம்மாவுக்கு?
வெளியில போனாங்க, பொண்ணு பார்த்து இது பண்ணாங்க. 1.5 வருஷம்.
கண்ணை முடிக்கா, கொஞ்சம் தள்ளி இரு. மகனே, உனக்கு மனப்பலம் குறைவு, எதையும் உணர்ச்சி வசப்படுகின்ற குணமுடையவன் நீ. சில விஷயங்களை சொல்லிவிட்டால் நீ வருத்தம் அடைவாய். பொய் சொல்ல முடியாதவனும் நான், உண்மையை சொல்லி உணர்த்த முடியாத நிலையில் இருப்பவனும் நீ. மறுபிறவியில் உன் தாயை பார்ப்பாயாக. கால் வா. இந்தா, உனக்கு ஒரு புனிதமான வாழ்வை அமைக்க நான் துணையா இருக்கேன். வெற்றி உண்டு, சந்தோஷமா இருக்கு. கருப்பசாமி, அதே சேலம் பகுதி. வாப்பா, கால் வந்துட்டு வா. கூட ஒரு துண்டு வச்சு கட்டலாம்ல, முக்கா துண்டு கட்டியிருக்க. வாடா உட்கார். சேலத்துக்கு பக்கத்து ஊரா உனக்கு?
ஆமாம், எளம்பிள்ளைங்க. எளம்பிள்ளை சார்.
என்னையவே ஏமாத்த பாக்கிய.
இல்லை, சேலம் தான் சொல்ல சொன்னாங்க, எனக்கு தெரியாது.
என்னடா, யாரு சொல்ல சொன்ன உடனே?
இதான் சேலத்துலேருந்து வந்தீங்களா கேட்டேன்.
அப்ப அவங்கள்ட்ட குறி கட்டு போறியா?
தெரியாது சாமி, எனக்கு இப்போ தான்.
கால் வந்துட்டு வா. என்னடா பிள்ளைங்க நீங்கெல்லாம்.
என்ன வேணும்ப்பா உனக்கு? என்ன வேணும்?
கல்யாணம் ஆகணும்.
கல்யாணம் ஆகணும். உன் வீட்டு பக்கத்துல ஒரு அம்மன் கோயில் இருக்க.
இது இன்னும் கோயில் கட்டல இடிச்சிட்டாங்க.
அம்மன் கோயில் இருக்கு.
இருக்கு.
என்னமோ சாப்பிடுறதுக்கு 2-3 பேர் தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. அது இட்லி கொப்பரை இல்லையா என்னத்தையும் வச்சு சுட்டுக்கிட்டு இருக்காங்களே, என்னடா அது?
மணியாரம்.
உன் வீட்டு பக்கத்துல தானா?
ஆ
கால் வந்துட்டு வா, நல்லா இருக்கு. உப்பு பணியாரம், இனிப்பு கிடையாது, அப்படிதானப்பா?
ஆ
கட்டிக்காரன் தின்னு பார்த்தேன், நல்லா இருக்கு. உனக்கு இப்ப கல்யாணம் முடியணும் அப்படிதானே? கண்ணை மூட ஒரு பொம்பளை வாராடான்னு பார்க்க. யார்கிட்டயும் கொஞ்சம் பணம் கொடுத்து ஏமாந்த ஏமாற சில நாட்களுக்கு முன்னால
ஆமாம் சார், இன்னும் பணம்லாம் வரல. பணம் எல்லாம் வெளியில் கொடுத்து எதுவும் பண்ணல.
அதெல்லாம் வாங்கி தரணும். அதுல பெண்பாலும் உண்டு. காலம் உண்டு வா. அண்ணா வணக்கண்ணே, நல்லா இருக்கடா? கல்யாணம் முடிச்சு வச்சா போதுங்களாடா?
ஆ சரி.
பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதிக்கு மேல ஒரு பெண் வருவா, திருமணத்தை முடிச்சிருவோம். வார வேலைக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் என்னை வந்து பாரு. இந்தா நல்லா இரு, வெற்றி உண்டு. வா மகனே வா. கருப்பசாமி கள்ளக்குறிச்சியா இருப்பா? உட்கார, அழாத வா. நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்து விட்டால் மனதினில் அமைதி இல்லை. என்ன வேணும்?
நீங்க எது செஞ்சாலும்
நீ கேட்கிற வரத்தை கொடுன்னு மேல வந்து சொல்லியாச்சு, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் மாதிரி. என்ன வேணும்?
எங்களால் எந்த குடும்பமும் கெட்டு போகக்கூடாது. என்னால் யாருக்குமே போகக்கூடாது.
கால் வந்துட்டு வா. ஆயிரம் வாசல் இதயம், யாரோ வருவார் யாரோ போவார் வாழ்வினில். அறியாமையில் உணர்ச்சி வசப்பட்டு தடுமாறி நட்பு வைத்தோம். அதுல சில குடும்பங்களுக்கு பகையும் பங்கும் வந்து இப்பொழுது தேவையில்லாத அவப்பேரை வாங்கி சுமக்கின்றோம். உண்மையா இல்லையா? அதனால ஒரு பாவத்துல மாட்டிக்கிட கூடாது, வாழ்ந்தது போதும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்க. கால் வந்துட்டு வா. இந்தா வா.
எந்த பிரிவு இல்லாம காப்பாத்துறேன். உனக்குன்னு ஒரு சுய வாழ்க்கையும் தாரேன். நல்லா இரு மகனே, செல்வாக்கார்.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060. ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம். அனைத்து மதத்தினருக்கும் வரன் பார்த்து தரப்படும். தென்காசி மாவட்ட ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான வரன்கள் நம்ம ஸ்ரீ வெற்றிவேல் மேட்ரிமோனி. 100% சரிபார்க்கப்பட்ட வரன்கள். மேலும் தொடர்புக்கு ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம், Madurai main road, Kuthukal Valasai, ITI, Tenkasi. Cell 9443948778 மற்றும் 7845449778.